அதாவது இந்த இடம் வாங்கும் பொழுது, டாக்குமெண்ட் வாங்கும் பொழுது, தொலைதூர பயணம் போகும் பொழுது முடிந்தவரை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். இப்போ இது நாள் வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடகத்தை சின்ன பின்னமாக சிதைத்தது இந்த சனி பகவான் இப்பொழுது 9ஆம் வீட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், இந்த சனி பகவானை இப்பொழுது செவ்வாய் விஷப்பார்வையால் பார்க்க போகிறார். இப்போ கடகத்துக்கு செவ்வாய்ங்கிறது யாரு? குழந்தைங்க. அப்போ குழந்தைகள் உங்களது லைஃப் பார்ட்னரை, ஏன்னா சனி என்பவர் கடகத்துக்கு 7ஆம் அதிபதி, போய் ஏதாவது வருத்தப்படக்கூடிய விஷயங்களை சொல்வதற்கு ஒரு சிச்சுவேஷன்ங்கிறது ஏற்படும். உங்களோட குழந்தைகளே வந்து உங்களுடைய பிஸ்னஸ்ல, உங்க ஷாப்ல இருக்கக்கூடிய சேல்ஸ் பர்சனையோ இல்லை உங்க ஹோட்டல்ல வேலை செய்யக்கூடிய நபரையோ ஏதாவது ஒன்று முன்னுக்கு பின் முரணாக பேசி அவர் நான் வேலை பார்க்கவில்லை, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதை மட்டும் நீங்க